அடே, இந்த கலர் நல்லா இருக்கே. இந்த கலர் கொஞ்சம் விரிச்சு போட்டு காட்டுங்க.
இந்தாங்கம்மா பாருங்க.
பாக்கியா பாட்டி, இந்த புடவை பாக்குறதுக்கு நல்லா இருக்குல்ல? நான் கட்டினா என் கலருக்கு எடுப்பா பாரியா இருக்குமானே கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க பாப்பா. அது என்ன டீச்சர்மா அப்படி கேட்டுப்பிடியே? பஞ்சு மிட்டாய் கலர் பாக்கிறதுக்கு பல பலன்னு கிடக்குல, உங்க கலருக்கு கண்டிப்பா எடுப்பா கிடக்கும், எடுத்துக்கிடுங்க. ஆனா இதே கலர்ல என்கிட்ட 7-8 புடவை கிடக்கு, அதுவே எதுவும் எடுத்து போட்டு கட்டுறது இல்ல. மறுபடியும் இதே எடுத்த வேசால போயிட்டா. என்னை இதே டிசைன்ல இதே மாதிரி மாடல்ல வேற கலர்ல மட்டும் இருக்கா? கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்.
எம்மாடி அப்படி இல்ல, எதுவும் இல்லம்மா. இந்த கலருக்கு இந்த டிசைன் மட்டும்தான் கிடக்கு. இந்தா உன் கண்ணு தானே கிடக்கு, வேற ஏதாச்சும் கலர்ல எடுத்துக்கியா?
என்னன்னா நீங்க எது கேட்டாலும் இல்ல இல்லன்னு சொல்லிக்கிட்டு. சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க. நயன்தாரா இப்போ ஒரு பம்சையில கட்டு வந்தாவளா, அந்த சாரி கிடக்கா?
நயன்தாரா சரியா? அதுக்கு நான் நயன்தாரா கிட்ட தான் போய் கேட்கணும். ஏமா உன் கண்ணு எதிரே நிறைய புடவைய கொண்டாந்துருக்கு. நீ கேட்ட மாதிரி கலர் கலரா வித விதமா வித்தியாசமாலாம் கிடக்கு. அதுல இருந்து ஏதாச்சும் எடுத்துக்காம அடுத்த வீட்டு புடவைய கேட்கிய நான் எங்க போவேன் சொல்லு பாப்போம். நடிகை கட்டுற புடவையெல்லாம் நாமளும் கட்ட முடியுமா? அவங்க விற்கிற விலைவாசிக்கு அந்த மாதிரி கட்டுறாவோ. அந்த விலையில நாமளும் ஒரு புடவை கூட வாங்க மாட்டோமா? நடிகை கட்டுற புடவை வேணும்னு அடை பிடிச்சா நான் என்ன செய்ய?
ஏன் சொல்ல மாட்டீங்க? உங்களுக்கு தெரிஞ்சது அம்பிட்டுதே. இப்ப கூட ரீசெண்டா ஜோதிகா மேம் சாரின்னு வைரலா போயிட்டு கிடக்கு. ஆன்லைன்ல சாரி ஆர்டர் பண்ண காலம் இது. ஆனா நாங்க உங்களை மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு சாரி எடுக்கணுமே நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கீங்க.
சரிதான் அத்தா, நீ சொல்றது நிஜந்தியா? என்னத்தான் நீ ஆன்லைன்ல வாங்கினாலும் கடைசியில அங்கிருந்து இங்க வரத்துக்குள்ள வேற எல்லாம் உனக்கு கைக்கு வருது. நீ ஆர்டர் பண்ண புடவையா வருது. நெசத்து சொல்லு பாப்பா. நம்ம பாக்குறது ஒண்ணு வர்றது ஒண்ணு, கலரு வேற ஒண்ணு எல்லாம் கிடைக்கு. ஆனா நாங்க அப்படி கிடையாதுல்ல. உன் கண்ணு தானே சேரியை விரிச்சு போட்டு வச்சிருக்க, வேணுன்றது எடுத்து போட்டு வச்சு பாரு, தோல் மேல போட்டு பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்க. இதுதாம்மா நெசம். ஆன்லைன்ல வர்றதுல அத்தனையோ விஷம். நாம ஒண்ணு வாங்கணும்னு நினைப்போம், ஆனா வர்றது நம்ம கைக்கு வேற ஒண்ணெல்லாம் கிடக்கு.
சரியா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க. ஏன் பியாத்தி கூட இப்படி அங்கேயும் இங்கேயுமா பார்த்துட்டு ஆன்லைன்ல ஆன்லைன்னு சொல்லிக்கிட்டு என்னத்தையோ முடி கொட்டுதுன்னு ஷாம்பு ஒன்று ஆர்டர் பண்ணிருந்தா. ஆனா கடவுளே வந்தது பாருங்க, கன்றாவியான கருப்பு கலர்ல இந்த வண்டிக்கெல்லாம் ஊத்துவளா என்ன மாதிரி அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு வந்துச்சு. கடைசியில அந்த காசு கொடுத்து திரும்ப வாங்க மாட்டாங்களாமியா. கண்ணுக்கே தெரியாத ஒரு ஆளுகிட்ட காசு கொடுத்து இப்படி ஏமாந்து பயப்புள்ளிங்க. அங்கேயே இங்கேயே கடைக்கு போய் ஆசைப்பட்ட காலம் போக இப்ப என்னடானா எல்லாம் உட்கார்ந்து இருந்த இடத்துலயே போனை வச்சு நோண்டிக்கிட்டு எல்லாத்தையும் அதுலயே ஆர்டர் பண்ணி திரியுதுங்க. கடைசியில அது வேற ஒண்ணெல்லாம் வருது, காசு தான் ஏமாந்து போகுதுங்க.
சரியா சொன்னீங்கம்மா.
என்ன டீச்சரம்மா போனை போட்டு வீட்டுக்கு வான்னு சொல்லிருக்கீங்க, என்ன விஷயம்? வாங்க தானம்மா, நீங்க தானே சொன்னீங்க சேலக்கரை வந்தா எனக்கு சொல்லி அனுப்புங்க, நானும் சேலையெல்லாம் எடுக்கணும்னு சொன்னீங்களா? அதனால உங்களுக்கு போனை போட்டு வரச்சனே. இந்த பாத்தியலா சேலக்கரை வந்திருக்காரு, சேலையெல்லாம் கொண்டு வந்திருக்காரு, வந்து பாருங்க. அப்படியா விஷயம்? சரிதா சரிதா. யாட்டி தானா நீ சேலையை கட்ட மாட்டே? நீ என்னடா இப்ப சேலை வாங்க அவ்வளவு ஆசைப்படுதே? சேலை யாரு உனக்கே? ஐயோ இல்லக்கா, நான் எந்த காலத்துக்கு சேலை கட்டிருக்கேன், எனக்கெல்லாம் அது பிடிக்காது பாத்துங்க. என் மருமகளுக்கு வாங்குறதுக்காண்டி என் டீச்சரை மட்டும் சொல்லியிருந்தேன். ஏன்னா அவங்க தானே பள்ளிக்கூடத்துக்கு கட்டிட்டு போறதுக்காண்டி மாசம் மாசம் புது புது சேலையா எடுத்துட்டு இருக்காங்கோ. அதனாலதான் சேலை கடை இருந்தா ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அதை இப்ப கரெக்டா சொல்லியிருக்காங்க போல. பரவாயில்ல தானம்மா, உங்க மருமகளுக்காண்டி சேலையெல்லாம் எடுத்து கொடுக்குறீங்க.
சில மாமியாருங்க மருமகளுக்காண்டி பூ மாலை கூட வாங்கி தர மாட்டோம். ஆனா நீங்க கட்டிக்கிறதுக்கு புது சேலை வாங்கி தரீங்க. உன் மகனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு மாசம் போல ஆகுமா? அதெல்லாம் ஆச்சுக்கா. இப்ப தானே தாலி பிரிச்சுலாம் கோத்த. நீங்க தான் ஊர்ல இல்லையே, வெளியூருக்கு போயிருந்தீங்களா? இப்ப நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்காவோ. போட்ட துணியை போட்டு கிடக்கா. சரி புது புடவை வாங்கி கொடுத்தோம்னா அவ மனசுக்கு பிடிச்ச மாதிரி மாத்தி மாத்தி கட்டிக்கிடுவாள. அதனால சரி சேலை கிடக்கிட்டு சொல்லி வச்சிருந்தேன். சரியா, மருமகளுக்கு வாங்கி தரணும்னா மாமியாருக்கு தனி மனசே வேணும். அந்த விதத்துல உனக்கு பெரிய மனுஷன் எனக்கு நல்லா தெரியும் டி. உன் குணத்துக்கு இந்த ஊர் உலகத்துல எவ்வளவு போட்டி போட முடியாதுல்ல. ஊர் ஆகட்டும் மருமகளுக்கு நீ ஓடி ஓடி போய் செய்யறவா. வா மருமகளுக்கு விட்டுருவியா? அதெல்லாம் எனக்கு தெரியும். உன் மருமகளுக்கு ஆரம்பத்திலே அன்பு அள்ளி அள்ளி கொடுக்குற இருக்கட்டும், நல்ல விஷயங்க. அதுக்காண்டி அவளுக்குன்னு இது அதுன்னு வாங்கி கொடுக்கணுமா என்ன? இந்த பாரு, அவ அப்பா அம்மா இல்லாத அனாதை புள்ளதான் எனக்கு தெரியும். அதுக்கு நீ ஆரம்பத்திலே நகை நட்டு பணம் அது இதுன்னு புடவைன்னு எல்லாத்தையும் வாங்கி கொடுக்காதுட்டியே. ஏக்கா அப்படி சொல்றீங்க? ஏனே அந்த மஞ்சள் கலர் பாடை வச்சு சிவப்பு கலர் சேலை கிடக்கலாம், அதை எடுத்து காட்டுங்க.
இந்தக்குமா பாருங்க.
ஆமாம் டீ, நான் சொல்றது நிஜங்க. உன் மருமக மேல பாசத்தை காட்ட வேணும்னு சொல்லல. ஆனா ஆரம்பத்துல இப்படி காட்டாதுன்னு தான் சொல்லுது. இப்ப நாம அன்பா அக்கறையா கிடக்கும், அவங்க நம்ம மேல அக்கறையா தான் கிடப்போம். போக போக அப்புறம் ஏதாச்சும் ஒண்ணு ரெண்டு வெறுப்பு காட்டணும்னு வச்சுக்க, அதுக்கப்புறமாட்டிக்கு அவங்களுக்கு நம்ம மேல வெறுப்பா போயிடும். நாளை பின்ன இப்ப வாங்கி கொடுத்துட்டு நாளை பின்ன ஏதாச்சும் வாங்கி கொடுக்காம முட்டு வச்சுக்க, அப்புறம் பாரு நம்ம மாமியார் நம்மள ஒதுக்கிட்டாவோ நமக்கு எதுவும் செய்யல அப்படின்னு நினைப்பாவோ. எப்பயாச்சும் ஒரு தடவை எடுத்து கொடுக்கறதுல ஒன்னும் தப்பு இல்லை. ஆனா எப்பவுமே எடுத்து கொடுக்கறது தான் தப்புன்னு சொல்லுறேன், புரிஞ்சுக்கியா? கல்யாணத்துக்கு முன்னாடி உன் மருமவளுக்கு கட்டுறதுக்கு துணி கூட ஒழுங்கா இருந்திருக்காது. அந்த கதையெல்லாம் உனக்கே தெரியும் நினைக்கிறேன். எல்லாம் தெரியும்க்கா, அதனால தான் சொல்லுது. கல்யாணத்துக்கு முன்னாடி அவளுக்கு கட்டுறதுக்கு கொடுத்து துணி கிடையாதுயா. நீங்க சொன்னது கரெக்டியா. ஆனா இப்ப கல்யாணம் ஆகி போச்சுல, கலர் கலரா அவ்வளவு வித்தியாச வித்தியாசமா புடவை கட்டணும், நகை நட்டு போனோம்னா அவ வயசுல இருக்கிற பிள்ளைகளை ஆசைப்படுதுல, அதே மாதிரி தானே இவ்வளவு ஆசைப்படுவா. தாய் தகப்பு இல்லாத பொண்ணுதான் அது, பாவம். அது மனசுல என்ன கஷ்டம் கிடந்துச்சோ. நம்மளும் நாலு துணி நல்ல துணியை போடணும், நாலு இடத்துக்கு போன வரணும்னு அது மனசுல ஆசை இருந்திருக்கும்ல. ஆனா அப்ப அது நேரம் வரதுக்கு அப்பனும் ஆத்தாலும் இல்ல, பாவம் அம்போர்ல கிடந்துச்சு. இப்ப அப்படியா மாமியார் கறி நான் கிடைக்கி, புருஷங்காரி என் புள்ள கிடக்கா, இதுக்கு மேல எனக்கா வேணும்? சொந்த பந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு நாங்க ரெண்டு மூணு பேர் கிடக்கும்ல. அவ ஆசைப்பட்ட மாதிரி இந்த வயசுல தானே போட முடியும். இதெல்லாம் யாரும் எப்ப போட முடியும் சொல்லுங்க பாப்பா. எப்படி செலவானாலும் பரவாயில்ல, அவ எனக்கு கஞ்சி ஊத்துறனாலும் பரவாயில்ல, என்னால முடிஞ்ச காலத்துக்கு வரைக்கும் என்னால முடிஞ்சதை என் மருமகளுக்கு செஞ்சுட்டு போறேன். ஏக்கா உனக்கு தெரியாது ஒண்ணும் கிடையாது. அந்த காலத்துல நாம எப்படி கடந்தோம்? நம்ம அப்பன ஆத்தாலும் தீபாவளி பொங்கல்னு வருஷத்துக்கு ஒரு முறை தான் துணியா எடுத்து கொடுப்பாவோ. அது கூட நாம அழுது அடம் பிடிச்சி போட்டிருக்கிற துணி கிழிஞ்சு அழுக்கான மட்டும்தான் புது துணியா எடுத்து கொடுப்பாவோ. உனக்கு தெரியாதா? ஆமா ஆமா நிஜங்க. எங்க அப்பா அதெல்லாம் நாங்க அண்ணன் தம்பிக்கு 5-6 பேர் பாத்துக்க, ஒரே மாதிரி கலர் துணியை விட்டு கொண்டாந்துட்டு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு அத்தனை பேருக்கும் அந்த ஒரே துணியில தச்சு போட்டுருவோம். நாங்கெல்லாம் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி கலர் துணியை போட்டு கிடப்போம். ஆம்பளை இருந்தாலும் சரி பொம்பளை இருந்தாலும் சரி அந்த துணியில பாவாடை சட்டை தைப்பாவோ, பட்டன் வச்சு சொக்காவையும் தப்பாவோ. நீ சொன்ன உடனே எனக்கு அந்த காலம் தான் ஞாபகம் வந்துருச்சு பாத்துக்க. இப்ப அப்படியா நினைச்ச நேரத்துக்கு எப்ப வேணாலும் சேலை எடுக்கிறாவோ சுடிதார் எடுக்கிறாவோ, பணம் காசு கிடக்கும்ல, பக்கத்துலயே கடையும் கிடக்கு, வேணுன்றப்ப பட்டுன்னு போய் வாங்கிக்கிறாவோ. காலம் மாறி போச்சுதான். நீ சொல்றது கரெக்டுயா.
பாத்தீங்களா, அப்போதைக்கு நம்ம இந்த மாதிரி துணியெல்லாம் போட முடியாதுன்னு உங்களுக்கே யாக்கமா கிடக்கும்போது இந்த காலத்து பிள்ளை ஏன் மருமவ இந்த வயசுல இருக்கிற பிள்ளைகளாம் எப்படி மாடல் மாடலா துணியை போட்டுக்கிட்டு காதுல கழுத்துலன்னு கம்பல நகையை மாட்டிக்கிட்டு திரிஞ்சிட்டு கிடக்குங்க. அப்ப அது மனசுல ஆசை கிடக்கும்ல. அப்ப நடக்காத ஆசை இப்ப நிறைவேற்றிட்டு போடலாமே, என்னால முடிஞ்சது செஞ்சுட்டு கிடக்கேன். சரிட்டி சரிட்டி, செய்யி செய்யி, உன் மருமகளுக்கு நீ செய்த அது கேள்வி கேட்கறதுக்கு நான் யாரு? சரி சரி பாரு, என்ன வேணுமா பாத்துக்கியா. ஏனே பள்ளிக்கூடத்துக்கு கட்டிட்டு போறது பாக்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கணும், ஆனா பட்டு சாரியா இருக்க கூடாது. அந்த மாதிரி ஒரு சாரி இருந்தா கட்டுங்க.
பார்க்க பளிச்சுன்னு இருக்கணுமோ? அப்ப இந்தாங்க இந்த மஞ்சள் கலர் சேரியை பாருங்க.
ஐயோ, நான் என்ன மாரியத்தை கோயிலுக்கு கூழா ஊத்து போறேன்? மஞ்சள் கலர் சேரில வேணாம்னே, வேற ஏதாவது சாரி இருந்தா கட்டுங்க. இங்க இருக்கிற சாரி எதுவுமே என் மனசுக்கு ஒத்து வரல. ஏற்கனவே வாங்குற சாரி மாதிரி தான் கிடக்கு, புதுசா ஏதாவது சாரி இருந்தா கட்டல.
ஏம்மா நாளைக்கு தாம்மா நான் போறேன். புது புது புடவைகள் டிசைன் எல்லாம் வந்திருக்குன்னு போன போட்டு சொல்லியிருக்காவோ. நான் ஒண்ணும் செய்தேன், நான் அடுத்த வாரம் புது புது சேரி எல்லாம் வந்துச்சுன்னா வாங்கிட்டு அடுத்த வாரம் வாரேன். என்ன வேணுமோ உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கியா.
அப்படியா? சரி, அப்ப அடுத்த வாரமே வாங்க, நான் அப்புறமா எடுத்துக்கிறேன். என்ன பாக்கியம் பாட்டி பாத்துட்டே கிடக்கீங்க, நீ எதுவும் புடவை எடுக்கலையா? ஐயே, எனக்கு எதுவும் போட வேணாம் டி, நீ புடவைய பாத்துட்டு கிடக்கேன், சும்மா கூட வந்து பாத்தி, எனக்கு எதுவும் வேணாம். நான் தனம் தானே பாக்குறேன்னு சொன்னா அவளே பார்த்து எடுத்துக்கிட்டோம்.
பாருங்கம்மா, என்ன வேணுமோ பாருங்க, உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா சேரியும் கிடக்குல.
ஏனே நான் ரெண்டு வீடு தள்ளி தான் என் வீடு கிடக்கு. இந்த சேலெல்லாம் கொண்டுகிட்டு அங்கிட்டு வாரியலா. என் மருமக வீட்டுல தான் கிடக்கா, அவளே பார்த்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிட்டோம். நான் ஏதாச்சும் எடுத்து அப்புறம் அவ மனசுக்கு ஒத்து வரலன்னா அப்புறம் எனக்கெல்லாம் சங்கடமா கிடைக்கும். மருமகளுக்கு எடுத்து கொடுக்கறதே ஒரு பெரிய மனசு, இதுல மருமகளுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்க. உண்மையிலே உங்களுக்கு பெரிய மனசு தானோ? ஆமாமா, நமக்கு பிடிச்ச கலர்ல அவங்களுக்கு பிடிக்காதுல, அவங்க அவங்களுக்கு தனியா ஒரு ஆசை கிடக்கு, அதுபடி எடுத்துக்கிட்டோம். என்ன வாரியலா?
இந்த சேரெல்லாம் மூட்டை கட்டிட்டு வாரமா, நீங்க போக.
சரிங்க டீச்சர் அம்மா. ஏக்கா நான் வாரேன். சரி சரி, பரவாயில்ல, தனாவோ மருமவளை தாங்கு தாங்குன்னு தாங்குறாள் டீச்சர் அம்மா. ஆமா ஆமா, அந்த புள்ள உண்மையில கொடுத்து வச்ச பிள்ளையா.
எப்பா என்ன குளிருது.
சின்னம்மா சொட்டு வேணா எடுத்துட்டு வா, போட்டுக்கிறியா?
ஐயோ சொட்டு போட்ட பட்டனே போட முடியலைங்க, வவரில் அடிக்குது. அதனாலதான் போறிய போட்டுட்டு உட்காந்துருக்கேன். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் விடுங்க. ஆமா உங்களுக்கு குளிர் இல்லையா?
நான் தான் புல்கை சட்டை பேண்டெல்லாம் போட்டு கிடக்கும்டா, அதனால பெருசா எனக்கு வந்து குளிரும் தெரியல.
கேக்க ஒரு விதத்துல இன்னைக்கு ஆபிச்சு லீவ் போட்டது நல்லதா போச்சு. மழை என்னமா அடிச்சு ஊத்துது, வெளியே போனா ஆளே தெரியப்பட்டாங்க போல, அந்த அளவுக்கு இருக்கு. அங்கிட்டும் இங்கிட்டுமா தண்ணி வேற ஓடிட்டு கிடக்கு. நீங்க லீவ் போட்டு பேசாம வீட்டுல உட்காந்தது ரொம்ப நல்லதா போச்சு.
ஆமா, வீட்டுல உட்காந்துக்கு நல்லா சொக்கமாதான் கிடக்கு. ஆனா வேலைக்கு போனா சம்பளம் வரும், வீட்டு செலவுக்குள்ள என்ன பண்றது? ஏதோ எனக்கு கொஞ்சம் உடம்பு ஒரு மாதிரியா இருக்கு. இந்த மலையில போயிட்டு வரதுக்கு மனசே சரியில்லை, அதனால தேன் லீவ் போட்டேன் பாத்துக்க. இல்லாட்டி கண்டிப்பா லீவ் போடாம தான் போயிருப்பேன்.
ஆமா உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? நீங்க ஒரு சின்சியர் சிகாமணி இல்ல? சாரி சாரி, நீங்க ஒரு சின்சியர் சின்ராசு. அதனாலதான் லீவ் கூட போடாம போவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
வளகாப்பு வேற வச்சிருக்கு, நிறைய செலவு இருக்கு, அது இதுன்னு வாங்கணும்ல சின்ன பொண்ணு. லீவ் எல்லாம் போடாம பண்ணாதானே செலவு பண்ண முடியும். வளகாப்பு முடிஞ்ச கையோட நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி விருந்தாளி வேற வரப்போறோம், அவங்களுக்கும் நம்ம எல்லாத்தையும் வாங்குறதுக்கு பணம் வேணும்ல.
அதெல்லாம் பாத்துக்கலாம் விடுக்க.
ஏடி பியாட்டி, என்னடி இது?
உன் புள்ளைக்கு சேர்ந்துக்கிட்டு போறிய போட்டுட்டு உட்காந்து கிடக்க.
குளிர்தாச்சி, அதை வேற வழி தெரியல. முதல்ல அந்த போண்டா பஜ்ஜியை கொண்டா, சூடா சாப்பிட்டது எனக்கு நல்லா இருக்கும்.
கேட்டியா மாப்பிள்ளை தம்பி குடி மொத்தத்தை நீயே காலி பண்ணிவிடாத.
முதல்ல நானும் என் பிள்ளைய சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் மத்தவங்களுக்கு போய் சேரும்.
ஆ நல்லா இருக்குடியா.
பரவாயில்ல இருக்கட்டும் ஆச்சி, சின்ன பொண்ணு சாப்பிட்டேன், எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அவதான் நல்லா சாப்பிட்டோம்.
விடுங்க மாப்பிள்ளை தம்பி, நான் உங்களுக்கு மறுபடியும் போட்டு சேர்ந்து கொண்டாடுறேன்.
ஐயோ அதுல ஒண்ணு வேண்டாம், நீங்க உட்காருங்க. வேலை வேலை வேலையே செஞ்சுட்டு இருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுக்கலாம்ல. அங்க இருக்கும்போது வேலை செஞ்சீங்க, இங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க.
நாம ஒரு இடத்துல உட்கார்றது பழக்கமே கிடையாது. வேலை செஞ்சது நிம்மதியா தூக்கம் வரும், இல்லாட்டி உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி கிடைக்கும். அப்படி இப்படி ஆச்சு அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டாலும் கிடக்கணும் எனக்கு. அப்படிதான் எனக்கு பழக்கம் மாப்பிள. அதே ஒண்ணும் இல்லை விடுங்க. அடே அப்பா, என்ன மழை இப்படி அடிச்சு ஊத்தி கிடக்கு. ஒரு மனுஷால கூட வெளியே நிம்மதியா நடக்க முடியாது போல. ஒரு நாய் நிம்மதியா நடக்க முடியுதா? நச நசாலாம் கிடக்கு.
கிடைக்க இந்தாங்க, நான் சும்மா தான் சொன்னேன், நீங்களும் எடுத்து சாப்பிடுங்க.
நான் சாப்பிடுறேன், நீ சாப்பிடு சின்ன பொண்ணு.
ஏட்டியா, அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு எதிரில் இருக்கிற நிலத்தை வாங்குறதுக்கு கூட்டம் குமிஞ்சு உட்காந்துச்சுல, யார் வாங்கினாங்களா?
யாருக்கு தெரியும், சும்மா அளவு எடுத்து பாத்து கிடந்தாங்க போல. அதுல வாங்கினாங்களா வாங்கலையான்னு தெரியலையே.
என்ன நாள் ஆச்சு?
அது சரி, நீங்க தான் வீட்டுல இல்லையே, இங்க நடந்த நிலவரம் உங்களுக்கு எப்படி தெரியும்? நம்ம வீட்டுக்கு ஒரு இடம் கிடக்குல, அந்த இடத்த யாரோ வாங்க போறாங்க போல இருக்கு. அந்த இடத்தோட ஓனர் விற்க போறாவோ.
விற்கிறதா இருந்தா கண்டிப்பா அப்ப வாங்க தானே செய்வாங்க. அது என்ன யாரும் வாங்க போறாங்களோன்னு சொல்ற?
ஆமா, எப்ப பார்த்தாலும் நான் பேசல ஏதாவது ஒரு குறை கண்டுபிட்டே இருக்கேன். இந்த பாருங்க, யாரோ வாங்கிட்டு இருக்கட்டும், நாமளே அது வாங்கலாம்ல. ஏதாச்சும் கொஞ்சம் பணம் ரெடி பண்ணி அந்த இடத்த எவ்வளவு சொல்றாங்கன்னு பார்த்து கொஞ்சம் வாங்கி போடலாம்ல.
நல்லா இருக்கு சின்ன பொண்ணு, நீ சொல்ற நியாயம். ஏற்கனவே வாங்கி வச்சு கடனே அடைக்காம கிடக்கு, இப்பதான் மொக்க அவசியம் அடைஞ்சிச்சேன்னு சொல்லி நான் நிம்மதியா மூச்சு விட்டுட்டு கிடக்கேன். அது பிடிக்கலையா உனக்கு? மேற்கொண்டு அந்த இடத்த வாங்கறதுக்கு கடனை வாங்கி மறுபடியும் என்னை கடன்காரனாக சொல்றியா? வேணாப்பா வேணாம். இந்த வாழ்க்கையில நம்ம பணக்காரனா இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா 5 10 அங்க எங்கேயும் கடன் வாங்காம இருந்தாலே போதும், வாழ்க்கை நிம்மதியா சந்தோஷமா இருக்கும். அது மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டே இனிமேட்டு எக்காலத்துக்கு கொண்டு கடனை வாங்கதே இல்ல. கை செலவுக்கு காசு வேணா சேர்த்து வைக்கலாமா தவிர கடன் வாங்கதே இல்ல. அப்படிதான் இருக்கிற வீட்டையும் சொத்தையும் காப்பாத்தினாலே போதும், புதுசா சொத்து வாங்கணும்னு அவசியம் தேவையில்லை.
சரியா சொன்னீங்க தம்பி.
ஆச்சி, நீ பேசுறது கொஞ்சம் சும்மா இருக்கியா? உனக்கு கல்யாணம் ஆன நாள்ல இருந்து எனக்கு கல்யாணம் ஆகி எனக்கே குழந்தை பிறந்துச்சு. இன்ன வரைக்கும் இந்த ஓலை கொட்டாயில தான் உட்காந்து கிடக்கேன். உன்னால ஒரு வீடாவது கட்டுப்பிடிச்சுதா?
வீடா? ஏடி அதுக்கு வருமானம் வேணாவா? ஏன் ஒருத்தி வருமானத்தை வச்சுக்கிட்டு நான் இந்த வீட்டு செலவு பார்ப்பேனா இல்ல வீடு கட்டுவேனா? நீ சொல்றதெல்லாம் பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். அது உங்களுக்கு அந்தந்த இடத்துல இருந்து பார்த்தா தானே தெரியும்.
ஆமா சின்ன பொண்ணு, சும்மா வச்சோன்னாக்க பெரியவங்க சொல்லி பாப்போம், வீட்டை கட்டி பாரு, கல்யாணத்தை பண்ணி பாருன்னு. அதெல்லாம் அவ்வளவு கஷ்டம் இருக்கு பாத்துக்க.
என்னாலதான் வீடு கட்ட முடியல, நீங்களாச்சும் ஒரு வீடு கட்டுவீங்கன்னா பாக்க. நான் கண்ணு முடியதுக்குள்ள ஒரு வீடு கட்டி காரு வீடு பங்களா செட்டில் ஆகி அது என் கண்ணால பாதி பிடிச்சி ஆவன்னு பாக்க. அதுக்கு நடக்க மாதிரி தெரியல.
ஆமா, நாங்க மட்டும் பெருசா வருமானம் சம்பாதிச்சுட்டு கிடக்கோம். ஏதோ வர்றது போறது செலவு இப்படியே தான் போகுது. என்னத்த சொல்லுது?
சின்ன பொண்ணு, நம்ம கனவு கண்டதுல ஒரே நல்ல நடந்துடணும்னு நினைக்க கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா தான் நடக்க முடியும். மொதல் படியில இப்பதான் காலை வச்சிருக்கா, அதுக்குள்ள ஒரே அடியா 30வது படியில காலை வைக்கணும்னு நினைக்க கூடாது. ஒவ்வொரு படியா தான் தாண்டி போகணும்.
ஆமா, தாண்டிட்டாலும் சரி போக.
இன்னும் எத்தனை நாளைக்கு மழை வருமோ தெரியல. அரிசி பருப்புலாம் காய வச்சு மாவு அரைச்சி முறுக்கு அரைச்செல்லாம் செய்யலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளார மழையை பிடிச்சிக்கிட்டியா? இந்த காத்தி மட்டும் வந்தாலே போதும், காத்து மழையமா கிடக்கு. நாளைக்கு வர காத்தி தீபம் ஒரு விளக்கு ஏத்தினா கூட நிக்காது, காத்துல அழிஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கும். இந்த விளக்கெல்லாம் ஏத்தத்துக்குமே ஒரு ஆள் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஏத்திட்டு கிடக்க வேண்டியதான்.
ஆச்சி, அதுக்கு தான் ரெடிமேட் விளக்கு விற்கலாம், அதை வாங்கி விற்கலாம்ல.
எனது ரெடிமேட்
ஆமாச்சி, இந்த விளக்கு மாதிரியே இருக்கும். அது உள்ளார வந்து நம்ம தண்ணி ஊத்துனா போதும், சும்மா பழைய இருக்கும் பாத்தீங்க. காத்து இல்ல புயல் காத்தே அடிச்சாலும் அது பேட்டரி இருக்கிற வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். பாக்குறதுக்கு ஒரிஜினல் விளக்கு மாதிரி பிரகாசமா இருக்கும். எண்ணெயும் குடிக்காது, நம்ம திரியை போட்டு கொளுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. ரொம்ப ஈஸியா.
அப்படியா? என்ன தம்பி சொல்றீங்க? என்ன மாய வித்த மாதிரி கிடக்கு?
ஆமாச்சி, இது மாய வித்தை இல்ல, தண்ணி வித்தை. இதெல்லாம் எப்பயோ வந்துருச்சு. இன்னுமா நீ காலத்துக்கு ஏத்த மாதிரி டெவலப் ஆகாம அந்த காலத்துல இருக்க மாதிரியே திரிய போட்டு எண்ணெயை ஊத்தி கொளுத்திக்கிட்டு அதை கொண்டு போய் ஒரு ஆள் வேற வச்சுக்கிட்டு உக்காந்து கிடக்க. சரிதான் போவியா? ஆன்லைன்ல ஏகப்பட்ட விலைக்கு விற்குது. ஆர்டர் பண்ணோம்னா வீடு தேடி வரப்போகுது. அதுல தண்ணியை ஊத்தி வச்சோம்னா போதும், பல இச்சுன்னு எரியா.
எங்க காலத்துல எண்ணெய் ஊத்துனாதான் விளக்கு எரியும்னு சொல்லுவோம். உங்க காலத்துல தண்ணி ஊத்துனாலே விளக்கு எரியுதாடியா? நம்பவே முடியலையா என்னால. அடியா அத்தாடியோ.
ஏங்க ஆச்சி பத்திங்களா, பேய் அரைச்ச மாதிரி கிடக்கு. நாம என்ன சொன்னாலும் அதுக்கு புரியாது. முதல்ல அந்த விளக்க வாங்கி குடிக்க, அப்பதான் அதுக்கு நாம என்ன சொல்ல வரேன்னு புரியும்.
மழையை விட்டுட்டா, மழையை விட்டு உடனே கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுறேன். நாளைக்கு தானே கார்த்திகை தீபம், சாயங்காலம் தானே விளக்கு ஏத்த போறீங்களா? இல்லாட்டி காலைல வாங்கிட்டு வந்து குடிங்க.
இருந்தாலும் மாப்பிள, தண்ணியில எப்படி விளக்கு எரியும்? தண்ணியில எண்ணெய ஊத்துனாலே ரெண்டுமே ஒட்டாது, தனி தண்ணி தான் பிரிஞ்சு கிடக்கும். அப்படி இருக்கிற தண்ணியில விளக்கு எரியுமா? அப்ப எனக்கு தலையும் புரியல, வாலும் புரியல, கையும் புரியல.
ஆக மாத்திரம் உன் கண்ணுக்கு இப்ப எதுவும் தெரியல. சரி விடு.
என்னம்மா ஏதோ ஒண்ணு சொல்றீங்க. சரி நான் போய் குழம்பு ஆக்குதேன். பொழுது போனா கரண்ட் வேற பொசுக்கு பொசுக்குன்னு போய்விடும். பொழுது இருக்கும்போதே குழம்பு கிழம்பு வச்சு சோறு ஆக்கி வச்சுவிடுறேன். அப்பதான் நமக்கு வசதியா இருக்கும்.
ஏன் ஆச்சி, நீ குழம்பிட்டே குழம்பு வைக்கிறத பார்த்தா எனக்கு பயமா கிடக்கு. குழம்பு தூளுக்கு பதிலா பக்கத்துல இருக்கிற சீக்கா தூள் என்ன போட்டு போறேன். அப்புறம் நாங்க சீக்கு வந்து தான் சாகணும்.
ஏச்சிட்டு போடு, அதெல்லாம் ஆச்சு. கண்ணே தெரியலனால கரெக்டா பண்ணுவாங்க பாத்துக்க. கரண்டே இல்லாத காலத்துல அவங்களுக்கு சமையல் அத்துப்படியா கிடந்துச்சு. இப்ப சொல்லவா வேணாம்? பஜ்ஜி சூடாகிறதுக்கு முன்னாடி எடுத்து சாப்பிடு.